ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், nee Naan Kadhal. இன்னைக்கு என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம ராகவ் வந்து அபி கிட்ட வந்து சொல்லுவார், என்னதான் இருந்தாலும் வீட்டுக்குள்ளே தான் பிரச்சனை நடக்கணும், வெளியெல்லாம் வந்து பிரச்சனை பண்ணக்கூடாதுன்னு. சரின்ட்டு அப்படியே வந்து ரெண்டு பேரும் சாப்பிட்டு படுக்கலான்னு போகும்போது அப்போ வந்து உனக்கு ஆஃபீஸ் எல்லாம் பிடிச்சிருக்கான்னும் போது அபியோட மெயின் வாய்ஸ் சொல்லும், உன்னையே பிடிக்கல உன் ஆஃபீஸை எப்படி பிடிக்கும், அதுவும் நீ அங்கே வந்து ஒரு கடுபிடி பண்ணுவ பாரு, ஐயோ என்னால் தாங்க முடியாதுன்ட்டு அப்படியே அபி வந்து அங்கே கே ராகவ் கேட்ட உடனே ராகவ் கிட்ட எல்லாம் உங்கள் ஆஃபீஸை பற்றி அப்படியே கழுவி கழுவி ஊத்துங்க. என்ன நான் ஒரு வார்த்தை தான் கேட்டேன், நீ இவ்வளோ பதில் சொல்கிற. ஆமாம், என்ன நடக்குதோ அதை தானே சொல்லணும், அதை தானே நீங்கள் கேட்குறீங்க, அப்போ நான் ஏதாவது பொய் சொல்லட்டுமா உண்மை சொல்லட்டுமா? போது ஐயோ அம்மா தாயே, இது வரைக்கும் கேட்டது மட்டும் போதும். இவன் ஆஃபீஸ் எப்படி? என் ஆஃபீஸு கடவுள் புண்ணியத்தில் நல்லா தான் போகுது, உங்களை மாதிரி ஆளுங்கெல்லாம் வராதுன்னு தான் என் ஆஃபீஸ் ஓஹோன்னு ஓடும்ன்ட்டு அப்படியே வந்து அபிக்கின்ற ஒரு கலாய்க்கிறதுல வந்து அப்படியே அபி கலாய்க்கும் போது ராகவ் அபி வந்து நான் தூங்குறேன்ட்டு போய் தூங்கும் போது ராகவ் வந்து அப்படியே அபியை தூங்குறதை வந்து அப்படியே ரசிப்பார். அப்பா உங்ககிட்ட என்னென்ன டேலண்ட் இருக்குப்பா, அப்பா எனக்கு மனைவியாக வர்றதுக்கு நான் கொடுத்து வச்சுக்கணுமா இல்லை நான் உனக்கு கணவராக வர்றதுக்கு கொடுத்து வச்சுக்கணுமா தெரியாதே, அப்படியே மெயின் வாய்ஸ்லேயே வந்து ராகவ் பேசுகிறாருங்க.